Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகை நிவேதா தாமஸுடைய ஒரு ரீசெண்டான வீடியோ இணையத்தில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. நிவேதா தாமஸ் சென்னையை சேர்ந்தவங்க. 2008 வெளிவந்த அஞ்சனா சுகுணன் அப்படின்ற ஒரு மலையாள திரைப்படம் மூலமாக சினிமாவுக்கு கால் பதிச்சாங்க. அதுக்கப்புறமா ஜெயோடைய நடிப்பில் வெளிவந்த சரஸ்வதி சபதம் இந்த திரைப்படத்தில் கதாநாயகியா தமிழ அறிமுகமானாங்க. அதில் இடம்பெற்றிருந்த காத்திருந்தாய் அன்பு என்ற பாடல் இன்றைக்குமே ரசிகர்களுடைய பிளேலிஸ்டில் இடம் பிடிச்சிட்டு இருக்கு. இவங்க விஜயோடைய குருவி படத்துலையும் அவருக்கு தங்கச்சியாக வந்து நடிச்சிருப்பாங்க. அதை தொடர்ந்து ஜில்லா படத்துலையுமே விஜயோடைய தங்கச்சியாக நடித்து ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றாங்க. கமல்ஹாசன் நடிப்பில் வெளியான பாபநாசம் திரைப்படத்தில் கமலுடைய மகளாகவும், ரஜினி நடிப்பில் வெளியாகி சூப்பர் ஹிட்டான தர்பார் திரைப்படத்தில் ரஜினிக்கு மகளாகவும் நடித்து பட்டு தொட்டு எல்லாமே பிரபலமானாங்க. இந்த நிலையில நடிகை நிவேதா தாமஸுடைய லேட்டஸ்ட் வீடியோ ஒன்று வெளியாகி ரசிகர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் பலரும் உடம்பு எடை நல்லா அதிகரித்து ஆளே மாறிட்டாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.